Voice of Tamil twenty four.
தமிழ்நாட்டின் பிரபலமான சமையல் கலைஞராக இருப்பவர் madhampatty rangaraj. பல திருமணங்கள் நிகழ்ச்சிகளுக்கு சமையல் செய்யும் அவர் பிரபலங்களுக்கும் சமையல் செய்து கொடுப்பவர். பிரதமர் முதல் தமிழ் சினிமா செலிபிரிட்டிகள் வரை பலருக்கும் சமையல் செய்து கொடுத்து வருகிறார். இவரது சமையலுக்கென்று டிமாண்ட் எப்போதுமே இருப்பதுண்டு. அதனை அவரும் சரியாக பயன்படுத்தி கொண்டு தான் எடுக்கும் ஆர்டர்களில் நேர்த்தியாக சமையல் செய்து நல்ல பெயரை சம்பாதித்து வருகிறார். சரவணன் இயக்கிய மெகந்தி சர்க்கஸ் படத்தில் ஹீரோவாகவும் அறிமுகமானார். அந்த படம் சூப்பர் ஹிட் அடித்தது. குறிப்பாக ரங்கராஜின் நடிப்புக்கும் ரசிகர்கள் தங்களது வரவேற்பை கொடுத்தார்கள். ஆனால் என்ன நடந்ததோ தெரியவில்லை. அதற்கு பிறகு பெரிதாக எந்த படத்திலும் அவர் நடிக்கவில்லை. விரைவில் அவர் சில படங்களில் கமிட் ஆகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சூழல் இப்படி இருக்க விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் நடுவர்களில் ஒருவராக இருந்த வெங்கடேஷ் பட் அந்த நிகழ்ச்சியிலிருந்து சில காரணங்களால் விலகினார். அவருக்கு பதிலாக ரங்கராஜ் அந்த நிகழ்ச்சியில் நடுவராக களமிறக்கப்பட்டார். நடுவராக அவர் நியாயமான முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று அந்த நிகழ்ச்சி மற்றும் அவரது ரசிகர்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது. அவரது மனைவி பேர் ஸ்ருதி. இந்த தம்பதிக்கு இரண்டு ஆண் குழந்தைகள் இருக்கிறார்கள். ஆனால் சமீப நாட்களாக ரங்கராஜுக்கும் ஸ்ருதிக்கும் இடையே மனஸ்தாபம் ஏற்பட்டிருப்பதாகவும் இருவரும் விவாகரத்து செய்யவிருக்கிறார்கள் என்றும் முணுமுணுப்புகள் தொடர்ந்து கேட்ட வண்ணம் இருக்கின்றன. இப்படிப்பட்ட சூழலில்தான் புதிய சர்ச்சை ஒன்று ரங்கராஜை சுற்றி எழுந்திருக்கிறது. அதாவது பிரபல ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிறிசில்டா சமீபத்தில் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் காதலர் தினத்தை மாதம்பட்டி ரங்கராஜுடன் கொண்டாடினேன் என்று குறிப்பிட்டிருந்தார். அது மட்டுமின்றி அவர் தனக்கு பூ வாங்கி தந்ததாக கூறியிருக்கும் ஜாய் தனது பெயரை ஜாய் ரங்கராஜ் என்றும் எழுதிய புகைப்படத்தை பகிர்ந்திருக்கிறார். இதன் காரணமாக அவர்கள் இரண்டு பேரும் காதலிக்கிறார்கள் என்று கிசுகிசுகள் பரவ ஆரம்பித்திருக்கின்றன. இந்நிலையில் ரங்கராஜுக்கும் ஜாய் கிறிசில்டாவுக்கு எப்படி பழக்கம் ஆரம்பமானது என்பது குறித்த தகவல் ஒன்றும் வட்டமடிக்க ஆரம்பித்திருக்கிறது. அதாவது மாதம்பட்டி ரங்கராஜுக்கு பர்சனல் ஆடை வடிவமைப்பாளராக பணியாற்றி வருகிறாராம் ஜாய் கிறிசில்டா. குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கூட ரங்கராஜ் அணிந்திருந்த ஆடைகளை வடிவமைத்தது ஜாய் தான் என்று கூறப்படுகிறது. அப்போது ஏற்பட்ட பழக்கம் நாளடைவில் காதலாக மாறியிருக்கிறது என்று திரைத்துறையில் விவரம் அறிந்தவர்கள் பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் இதில் எவ்வளவு உண்மை இருக்கிறது என்று தெரியவில்லை.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.